ஹாய், நீங்கள் Piles பற்றி பார்ப்போம். நீங்கள் சிம்பிளாக செய்ய வேண்டியது வரக்கூடாது அப்படின்னா என்ன சார் பண்ணலான்னா, முதல்ல டர்க்கி டவல் ஒன்று வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு டவல் வாங்கி சேரில் உட்கார்றது ரொம்ப பழக்கம் இருக்கா, சேரில் ஒன்று, பெட்டில் படுக்கிற பழக்கம் இருக்கா, நீங்கள் பெட்டில் ஒரு டர்க்கி டவல் போடுங்க. ஃபைபர் ஃபுட் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ரொம்ப நிறைய எடுத்துக்கோங்க. நான்வெஜ் மேக்ஸிமம் கொஞ்சம் கட் பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப மோஷன் போகும்போது ரொம்ப முக்கிய டைட்டாக அழுத்தி போகிறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. மோஷன் வந்தால் போங்க, அப்படி வரலன்னா வெயிட் பண்ணுங்க, அதுவாக ஒரு வரைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மேபி ஒரு விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் குடிச்சு ஒரு நாலஞ்சு மணி காலைல குடிச்சிங்கனாலே மோஷன் ஒரு one hour one and half ஹவரில் வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே இருந்த கீகிள்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த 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 பெல்விக் ஏரியாவில் உள்ள மசில்ஸ்லாம் டோன் ஆகும்போது சீக்கிரம் அந்த பைல்ஸை வந்து வெளியே வரக்கூடாது.
சில நிமிடம். வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை இந்த director of Royal Multi Care doctor Raja உங்களது சந்தேகங்களுக்கு பதில் அளிக்கிறார். முதலில் வரும் முப்பது நபர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை. தொடர்புக்கு nine six double seven zero five seven three seven four என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.
ஹாய், நீங்கள் Piles பற்றி பார்ப்போம். இந்த Piles வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நிறைய காமனாக ஜாஸ்தியாகிட்டே போகுது. ஏன்னா எல்லாருமே உட்காந்தே இருக்காங்க, சூடு ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, அதுவும் ஒன் ஆஃப் the reason. இது வந்து பார்த்தீங்கன்னா உள் மூலம் வெளி மூலம் கிரேட் வைஸ் இருக்குது. உள்ளுக்குள்ளேயே இருக்கும், வெளியில் தெரியாது. சம்டைம்ஸ் இன்ஃபெக்ஷன் ஈச்சியாக இருக்கும். சில பேருக்கு கிரேட் டூ இருக்கும், லைக் உள்ளுக்குள்ளேயே இருக்கும், சம்டைம்ஸ் வரும். கிரேட் ஸ்டேஜ் த்ரீல வெளியே வரும், திருப்பி உள்ளே போயிடும். ஃபோர்லலாம் போனீங்கன்னா வெளியில் வரும், திருப்பி உள்ளே போகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் நம்ம மோஷன் போகிற இடத்துல. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைபர் டயட் கம்மியாக சாப்பிட்றது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப சூடு பொருள், ரொம்ப காரம், மசாலா காரம், ஆசிடிக் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது, நோ நோ சிக்கன் ரொம்ப மசாலாலாம் போட்டு தந்தூரி மாதிரி ரொம்ப சாப்பிட்றது, ரொம்ப spicy foods one of the reason. ரொம்ப கான்ஸ்டிபேட் ஆச்சு, மோஷன் சரியாக போகலனாலும் இது ரொம்ப வர வாய்ப்புண்டு. ரொம்ப ஹெவி வெயிட்ஸ்லாம் தூக்கும் போது இது வர ரொம்ப வாய்ப்புண்டு. ஹெவி வெயிட்ஸ்லாம் ரொம்ப மூச்சு பிடிச்சி தூக்குறாங்களே அவங்க. நீங்கள் ஊர்லலாம் பாருங்களேன், ஏதாவது வெயிட் ஏதாவது தள்ளும் போது இந்த ஐலஸா அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டே தள்ளுவாங்க இல்லையா? ஏன்னா பேசிட்டே இருப்பாங்க. ஏன்னா மூச்சை பிடிச்சி பண்ணக்கூடாது. மூச்சை பிடிச்சி பண்ணாதான் இந்த டிஸ்க் பெத்தாலஜி பெத்தாலஜியாக இருந்தாலும் சரி, பைல்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப காமன். மூச்சை பிடிச்சி செய்யும் போது தான் ப்ராப்ளம் வரும். அதனால தான் இந்த வெயிட்டெல்லாம் தூக்கும்போது தள்ளிட்டே பேசிட்டே தள்ளுவாங்க. குனிஞ்சு ஏதாவது அந்த நாற்று நடும்போது கூட பாடிட்டே பண்ணுவாங்க. ஏன்னா அது மூச்சை பிடிச்சி குனிஞ்சு இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இடுப்பு வலி, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதனால இது மூச்சு பிடிச்சி எதுவும் செய்ய வேண்டாம், ரொம்ப வெயிட் எதுவும் ரொம்ப தூக்க வேண்டாம். ஸோ இது ஒரு மெயின் விஷயம். அப்படி இருந்துச்சுன்னா ஒருவேளை ரொம்ப வலியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கேஸ்ட்ரோ சர்ஜனை பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அது என்ன ப்ராப்ளம்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ரொம்ப வலியாக இருந்தால் நீங்களே ஓடிசின்னு சொல்லுவோம், over the counter drugs. Medical ஷாப்பில் போய்ட்டு ஒரு பேரசமலே வாங்கி நீங்கள் போடலாம். ஏன்னா இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் தேவையில்லை. அப்படி இருந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு டாக்டர் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணுங்க. என்ன ஸ்டேஜ்னு பாருங்க. ஒருவேளை ஆப்ரேஷன் தேவையா இல்லையா. சில பேர் ஃபிஸ்டுலாவாக இருக்கும். ஃபிஸ்டுலா என்ன உள்ளுக்குள்ள ப்ளீடிங் ஆகும் சில பேருக்கு. அது ஆச்சுன்னா அது ஒரு ஃபிளாக் பிளக் மாதிரி வச்சு அது அடைப்பாங்க. அது எந்த இடத்துல ப்ராப்ளம், இன்ஃபெக்ஷியஸ் காஸா, இல்லை சில பேருக்கு வந்து ஏன்னோ உள்ளுக்குள்ள ஏதாவது லீக்கேஜ் மாதிரி இருக்கா, உள்ளுக்குள்ள இன்ஃபெக்ஷன் ஆகி பஸ் ரொம்ப இருந்ததுனால அதெல்லாம் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிட்டு தான் அவங்க கிளி கிளினிக்கு போடுவாங்க. நிறைய ஆயின்மெண்ட் இருக்குது. இப்போ ஓடிசி ஆயின்மெண்ட்ஸ் இருக்க பைலக்ஸ் நிறைய அந்த ஹிமாலயாலலாம் வருது. நீங்கள் அதை மேபி யூஸ் பண்ணலாம். நீங்கள் சிம்பிளாக செய்ய வேண்டியது வரக்கூடாது அப்படின்னா என்ன சார் பண்ணலான்னா, முதல்ல டர்க்கி டவல் ஒன்று வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு டவல் வாங்கி சேரில் உட்கார்றது ரொம்ப பழக்கம் இருக்கா, சேரில் ஒன்று, பெட்டில் படுக்கிற பழக்கம் இருக்கா, நீங்கள் பெட்டில் ஒரு டர்க்கி டவல் போடுங்க. இந்த டர்க்கி டவல் வந்து சூடு நல்லா கம்மி பண்ணும். இன்னும் கார் டிரைவிங் ரொம்ப போறீங்களா, காரில் ஒரு டர்க்கி டவல் ஒன்று போடுங்க. இது ஒரு பெஸ்ட் பழக்கம். ரெண்டாவது என்ன பண்ணலாம், விளக்கெண்ணெய் கொஞ்சம் எடுத்து அந்த மோஷன் போகிற இடத்துக்கிட்ட கொஞ்சம் தேய்க்கலாம். ஆனால் ரொம்ப யூரின் போடுறதுக்கு கிட்ட வர வேண்டாம், ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னு திருப்பி அரிக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை இன்ஃபெக்ஷஸ் காசு நீங்கள் அதை போட்டீங்கன்னா ஒன்று ஜாஸ்தியாக வாய்ப்பு உண்டு. ஸோ வெளியில் வருது உள்ளே போகிற மாதிரி இருக்குன்னா விளக்கெண்ணெய் அந்த இடத்துல போடலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசுன்னு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. நாலாவது இந்த அகத்திக்கீரை எடுத்துக்கலாம். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பால் ரொம்ப நல்லது. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் ஜூஸ் எடுத்துக்கலாம். நல்ல ஃபைபர் ஃபைபர் எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த ஆசிடிக் ஃபுட்ஸும் கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆறு மாதம் நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆசிடிக் ஃபுட்ஸ்னால் ரொம்ப அந்த கார வகைகள்லாம் கொஞ்சம் கட் பண்ணாலே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகிடும். சில பேருக்கு நீங்கள் எதுவுமே பண்ணலனா கூட அதுவே சரியாயிடும். ஒருவேளை என்ன வரக்கூடாது, ஏன்னா இப்போ ரொம்ப காமன் அது ஐடி வீட்டில் உட்காந்துட்டே இருக்கும், ஸ்கூலில் ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக ஸ்கூல் போவாங்க பசங்க, ஏஞ்சி போவாங்க விளையாடுவாங்க. இப்போ ஆன்லைனால அங்கே பார்த்துட்டே இருக்கணும், உட்காந்த இடத்துலயே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அவங்களுக்கு இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏன்னா இந்த டர்க்கி டவல் போட்டு அந்த குழந்தைங்களை உட்கார வைங்க. முடிஞ்ச உட்டன் ஸ்டூல் யூஸ் பண்ணி அதுக்கு மேலே டர்க்கி டவல் போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். வென்டிலேஷன் இருக்கும் அந்த மோஷன் போகிறதுக்கு. இல்லைன்னா அந்த ரொம்ப ரொம்ப சூடாக இருக்கும். நார்மலாக ஜென்ஸுக்கு அந்த ரீஜனில் உள்ள அந்த அந்த ஜெனிட்டல் ஏரியா, அந்த நான் சொல்றது நினைக்கிறேன், அந்த அந்த ரீஜனில் உள்ள டெம்பரேச்சர் வந்து ஃபைவ் டிகிரி கம்மியாக இருக்கும் பாடி டெம்பரேச்சரை விட. ஆனால் இப்போ எல்லாருமே அண்டர்வேர் எடுத்து அந்த தொட்டு பார்த்தா ரொம்ப சூடு ஜாஸ்தியாகுது. ஸோ சூடு ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக என்ன ஆகுதுன்னா அவங்களோட அந்த செம்மன் குவாலிட்டி, அந்த பர்சனல் இஷ்யூஸ், அந்த இது எல்லா ப்ராப்ளமும் அது one of the reason. So அது சூடு மெயின்டைன் பண்ணாலே போதும், அதுக்கு பெஸ்ட் இது. இதை தவிர்த்து நீங்கள் ஜென்ரலாக வாக்கிங்லாம் அது தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். வாக்கிங்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை, மூச்சு பிடிச்சி மட்டும் இதை செய்ய வேண்டாம், இது செய்யுங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறேன்னா, அதுக்கு நீங்கள் வீட்டில் என்னென்னலாம் சின்ன சின்ன டிப்ஸு, என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்னு சொல்கிறேன். நீங்கள் எக்ஸசைஸ்னால் வேணால் கற்றுக்கோங்க, இப்போ பரவாயில்ல. அந்த யோகாவில் வந்து பார்த்தீங்கன்னா சரவங்காசனா இருக்குது, சிரசாசனா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்க. விபரீத கர்ணை, விபரீத கர்ணை சர்வங்காசனா, அந்த நான் இப்போ கிளிப்பில் போட சொல்கிறேன் நான் அவர் அந்த யோகாசனாவை. விபரீத கர்ணை, சர்வங்காசனா, சிரசாசனா. சிரசாசனா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஒரு டுவெண்ட்டி டேஸ் பண்ணிட்டே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸில் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கலாம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியும், அது சப்சைட் ஆகிடும். ஃபைபர் ஃபுட் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ரொம்ப நிறைய எடுத்துக்கோங்க. நான்வெஜ் மேக்ஸிமம் கொஞ்சம் கட் பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப மோஷன் போகும்போது ரொம்ப முக்கிய டைட்டாக அழுத்தி போகிறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. மோஷன் வந்தால் போங்க, அப்படி வரலன்னா வெயிட் பண்ணுங்க, அதுவாக ஒரு வரைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மேபி ஒரு விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் குடிச்சு ஒரு நாலஞ்சு மணி காலைல குடிச்சிங்கனாலே மோஷன் ஒரு one hour one and half ஹவரில் வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது இந்த ஃபைபர் ஃபுட்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் இப்போ இதெல்லாம் விற்கிது இல்லையா, இப்போ ஏன்னோ அந்த ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ஃபைபர் ஜெல் எல்லாம் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்கூப் அடிச்சிங்கன்னா அந்த ஃபைபர் ஃபுட்டில் இந்த மோஷன் எல்லாம் ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். மோஷனை ஃபஸ்ட்டு பாருங்கள். கான்ஸ்டிபேட் ஆச்சுன்னா கான்ஸ்டிபேட் எதனாலன்னு பாருங்கள். சப்போஸ் மோஷன் கட்டுதுன்னா சில பேருக்கு டிஸ்க் பெத்தாலஜி, இடுப்பில் ஏதாவது இந்த நரம்பு அழுத்தம் இருந்தால் கூட கான்ஸ்டிபேட் ஆகும். ஜென்ரலாகவே ஃபைபர் கம்மியாக இருந்தால் ஆகும். தண்ணி சரியாக குடிக்கலன்னா ஆகும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் உடம்பு முதல்ல ஹைட்ரேட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் நிறைய குடிங்க குடிங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் சேர்த்து சாம்பார், ரசம், தயிர், மோர் எல்லாம் சேர்த்து தான் அந்த அந்த கால்குலேஷன். அந்த ஆவரேஜாக இப்போ என்ன, நான் வந்து இப்போ செவன்ட்டி சிக்ஸ் இருக்கேன்னா நான் வந்து ஒரு three litres three point two five வரைக்கும் குடிக்கலாம். அதாவது சாம்பார், ரசம், குழம்பு எல்லா தண்ணியும் சேர்த்து. தண்ணினா இன் ஜெனரல் சில பேர் தண்ணி குடிக்கிற பழக்கமே இருக்குது, அது எக்ஸசிவாக கிட்னி தான் லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அது பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரலாக இது ஒன்று. நான் நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு எக்ஸசைஸாக எப்படி பைல்ஸ்க்கு பண்ணலான்றதை வந்து நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போடுறேன். பட் இப்போதைக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை தவிர்த்து லாஸ்ட் வீடியோ முடியல, லாஸ்ட் முக்கியமான விஷயம்னா கீகிள்ஸ் எக்ஸசைஸ். இந்த கீகிள்ஸ் எக்ஸசைஸ்ன்றது கூகுளில் பாருங்கள், K E G E L apostrophe S exercises. இந்த எக்ஸசைஸ் வந்து ஒன்றும் இல்லை, யூரின் போகும்போது எப்படி நிறுத்துவோமோ அந்த மாதிரி மோஷன் போகிற இடத்த இறுக்கி பிடிச்சிட்டு பத்து எண்ணிட்டு விடுறது, அந்த மாதிரி திருப்பி இறுக்கி பிடிச்சி பத்து எண்ணி விடுறது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே இருந்த கீகிள்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த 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 பெல்விக் ஏரியா உள்ள மசில்ஸ்லாம் டோன் ஆகும்போது சீக்கிரம் அந்த பைல்ஸை வந்து வெளியே வரக்கூடாது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the people எல்லாருக்குமே இந்த பெல்விக் ஏரியா உள்ள இன்ட்ரா பெல்விக் ப்ரெஷர் ரொம்ப வீக் ஆகி ரொம்ப டைலட் ஆனதுனால தான் அது பைல்ஸே வர ஆரம்பிக்குது. இந்த கீகிள்ஸ் எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணுங்க. இந்த கீகிள்ஸ் எக்ஸசைஸ்ன்றது என்னன்னா, அதை நான் திருப்பி சொல்கிறேன், யூரின் போகும்போது டக்குன்னு எப்படி ஸ்டாப் பண்ணுவோம் அது மாதிரி அந்த அதாவது மோஷன் போகிறத இறுக்கி பிடிச்சிட்டு ஒரு எட்டு எண்ணலாம் இல்லை நாலு எண்ணலாம் போதும். பேசிக்காக வந்து நாலே போதும். நாலு என்றது ஒரு நாளைக்கு சொன்ன கஸ்டமர் நூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் வரைக்கும் கூட தாராளம் பண்ணலாம், ஒன்றாகாது. அந்த மோஷன் போகிறத இறுக்கி பிடிச்சிட்டு இது பண்ணீங்கன்னா நீங்கள் மேபி பைல்ஸ் நீங்கள் உட்காந்த இடத்துல கூட இப்போ நான் பண்ணுறேன் வெளியில் தெரியாது, ஸோ உட்காந்த இடத்துல கூட எல்லாருமே பண்ணலாம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு மெடிசன் அந்த அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு, அந்த ஃபிஸ்டுலா, அந்த லோக்கலாக ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அது நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக ஃபிசிஷியன் கன்சல்ட் பண்ணி என்ன கிரேடு என்ன ஸ்டேஜ் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கான்னு சொல்லி பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஜென்ரலாக பேசிக்காக இருக்குன்னா நீங்கள் I think நான் சொன்ன மாதிரி ஓடிசியை யூஸ் பண்ணலாம், ஓடிசி ட்ரக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை வரக்கூடாதுன்னா நீங்கள் நான் சொல்கிற சில டிப்ஸ் எல்லாம் கூட ஃபாலோ பண்ணலாம். Thank you.